ஆதி பர்வம். உறவினர்கள் வாரணாவதத்திற்குச் செல்ல ஒப்புக்கொண்டதில் துரியோதனன் மகிழ்ச்சியடைந்தான். தனது மாமா சகுனியின் உதவியுடன் சதித்திட்டத்தை இறுதி செய்தான். புரோச்சனர் ராஜ்யத்தில் ஒரு அமைச்சராக இருந்தார். துரியோதனன் அவரை நம்பிக்கையுடன் அழைத்து கொண்டு வாரணாவதத்திற்கு விரைந்து சென்று அரக்கு, பிசின், மெழுகு மற்றும் பிற எரியக்கூடிய பொருட்களால் ஒரு மாளிகையை விரைவாக கட்டும்படி கட்டளையிட்டான். பாண்டவர்கள் அந்த மாளிகையில் வசிக்கும்படி கேட்டுக் கொள்ளப்பட்டனர். அவர்கள் அதில் நன்கு குடியேறியதும் அதை தீயிட்டு கொளுத்த வேண்டும். அதில் வசிப்பவர்கள் எரிந்து கொல்லப்படுவார்கள். பேரழிவு தெய்வீகமாக கருதப்படும். அதுதான் சதி. வாரணாவத மக்கள் ஆளும் இளவரசர் தங்கள் மத்தியில் வந்ததில் மகிழ்ச்சியடைந்தனர். அவர்கள் அரச குழுவினருக்கு அன்பான மற்றும் உற்சாகமான வரவேற்பை அளித்தனர். அவர்கள் பல புகழ்பெற்ற வீடுகளுக்கு விருந்துக்கு அழைத்தனர். எல்லாவற்றிற்கும் மேலாக அவர்கள் பழைய அரச ஓய்வு இல்லத்தில் தங்கினர். புதிய வீட்டின் கட்டுமான பணிகள் முடிந்த பிறகு பாதுகாப்பிற்காகவும் உண்மையில் பொறிக்காகவும் ஒரு அகழியுடன் புரோச்சனர் இளவரசர்களை அதை ஆக்கிரமிக்க அழைத்தார். திருதராஷ்டிரரின் உத்தரவு தனது மருமகன்களை நன்கு கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதாகும். அவர்கள் தங்குமிடம் மாறிய சிறிது நேரத்திலேயே யுதிஷ்டிரனும் பீமனும் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக சந்தேகித்தனர். புதிய வீடு மிகவும் வசதியானதாக தெரிகிறது. அது எளிதில் தீப்பிடிக்கக்கூடிய பொருட்களால் கட்டப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. வீட்டினுள் இருந்த வாசனையே அந்த உண்மைக்கு ஒரு துப்பு கொடுத்தது. அது நிச்சயமாக பாண்டவர்களுக்கு எதிராக வைக்கப்பட்ட ஒரு மரண பொறிதான். பீமன் சொன்னான், துரியோதனன் எனக்கு விஷம் கலந்த உணவை கொடுத்து விஷ பாம்புகளை கடிக்கச் செய்தான். கடவுளின் அருளால் நான் மரணத்திலிருந்து தப்பித்தேன். இப்போது நெருப்பால் அழிவு நம் அனைவருக்கும் காத்திருக்கிறது. மாமா விதுரரின் எச்சரிக்கை உண்மையாகி வருகிறது. இப்போது நாம் பழைய வீட்டிற்குச் செல்வோம். பின்னர் நாம் ஹஸ்தினாபுரத்திற்கு அணிவகுத்துச் சென்று போரிட்டு அபகரித்தவனை தோற்கடிப்போம். யுதிஷ்டிரன் கவனித்தார், துரியோதனனின் சதி நமக்கு மிகவும் தெளிவாக உள்ளது. ஆனால் அது நீண்ட காலமாக வரையப்பட்ட ஒன்று. அவன் நம்மை உடனடியாக எரித்து கொல்ல மாட்டான். அதனால் அவனுடைய துரோகம் வெளிப்படும். அவனுடைய சதித்திட்டத்தை முறியடிக்கவும் நமக்கு ஒரு நீண்ட காலமாக வரையப்பட்ட திட்டம் இருக்கும். நாம் பாதுகாப்பாக தப்பிக்கும்போது துரியோதனன் இந்த மாளிகையில் நாம் எரித்து கொல்லப்பட்டதாக நம்ப வைக்கப்பட வேண்டும். பின்னர் மாறுவேடத்தில் நாம் தொலைதூர இடத்தில் தெரியாத இடத்தில் வாழ்வோம். அவசரகாலத்தில் நமக்கு ஆதரவாக இருக்கும் நண்பர்களை சேகரித்த பிறகு நம் உயிர்வாழ்வை நம் போட்டி உறவினர்களுக்கு வெளிப்படுத்துவோம்.
இந்த திட்டத்தை பீமா ஏற்றுக்கொண்டார். சகோதரர்கள் அந்த அபத்தமான மாளிகையில் எச்சரிக்கையுடன் வாழத் தேர்ந்தெடுத்தனர். அவர்களை பாதுகாக்கும் சாக்கில் புரோச்சனர் அவர்கள் தப்பிச் செல்வதை தடுத்து நிறுத்தினார். சகோதரர்கள் அந்த மனிதன் மீது நம்பிக்கை வைத்திருப்பதாக நடித்து அவருடன் நன்றாக பழகினர். துரியோதனன் மற்றும் அவரது மந்திரி புரோசனனின் தீய சதித்திட்டங்களைப் பற்றி விதுரர் அனைத்தையும் அறிந்திருந்தார். எனவே அவர் ஒரு நிபுணரை அனுப்பினார். வாரணாவதத்திற்கு ஒரு முக்கியமான வேலையை ஒப்படைக்கும் பணியை சுரங்கத் தொழிலாளி செய்தார். அந்த சுரங்கத் தொழிலாளி யுதிஷ்டிரரை தனியாகச் சந்தித்து மெழுகு வீட்டில் இருந்து அருகிலுள்ள காட்டிற்கு ஒரு ரகசிய சுரங்கப்பாதை அமைப்பது பற்றி பேசினார். எனவே அந்த மனிதன் அகழியை மறுவடிவமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தான். புரோசனனால் அதற்கு ஆட்சேபனை தெரிவிக்க முடியவில்லை. பாண்டவர்கள் அந்த வீட்டில் நிரந்தரமாக வசிக்க தேர்ந்தெடுத்ததாகவும் புரோசனன் எப்போதும் தங்கள் பணியாளராக இருப்பார் என்ற தோற்றத்தை அவருக்குள் உருவாக்கினர். காலை முதல் இரவு வரை சகோதரர்கள் காட்டில் வேட்டையாடச் சென்றனர். மேலும் புரோசனனை அவர்களுடன் அழைத்துச் செல்வதில் அவர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். மற்றவர்களுக்கு தெரியாமல் சுரங்கப்பாதை முடிந்தவரை விரைவாக கட்டப்பட்டது. குந்தியும் அவளுடைய 5 மகன்களும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த நள்ளிரவில் வீட்டிற்கு தீ வைக்க புரோச்சனர் தனது நாளை குறித்திருந்தார். அதற்கு சில நாட்களுக்கு முன்பு குந்தி ஒரு விருந்துக்கு ஏற்பாடு செய்திருந்தார். அதில் புரோச்சனுக்கு ஆடம்பரமாக உணவளிக்கப்பட்டது. அந்த வீட்டிற்கு அடிக்கடி வந்த வேட்டைக்கார பெண்ணும் விருந்துக்கு அழைக்கப்பட்டாள். அவள் தன் 5 மகன்களையும் தன்னுடன் அழைத்து வந்தாள். அவர்களுக்கு உணவும் பானமும் ஏராளமாக வழங்கப்பட்டன. அவர்கள் இரவு உணவை அனுபவித்துவிட்டு தூங்கினர். புரோச்சனரும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார். நள்ளிரவு வந்தது. பீமன் தன் தாயையும் சகோதரர்களையும் முதலில் மறைவான சுரங்கப்பாதை வழியாக ஊர்ந்து செல்லச் செய்தான். அவன் எல்லா அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கும் தீ வைத்துவிட்டு தானும் தப்பித்துவிட்டான். அவர்கள் தப்பித்தவுடன் எரியும் பொருட்கள் சுரங்கப்பாதையை மூட வேண்டும். பாண்டவர்களும் அவர்களின் தாயும் காட்டில் உள்ள சுரங்கப்பாதையிலிருந்து வெளிவந்து அதை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு மூடிவிட்டு கரைக்குச் சென்றனர். அவர்களுக்காக ஒரு படகு காத்திருக்கும் நதியின் கரையில் அவர்கள் நீண்ட தூரம் பயணித்து தெற்கு கரையில் தரையிறங்கி தெரியாத ஒரு பகுதியில் மறைந்தனர். அந்த ஆவேசமான நெருப்பு அந்த மண்டபம் முழுவதும் வேகமாக பரவி ஒரு பெரிய சத்தத்தை எழுப்பியது. வாரணாவதத்தின் பயந்த குடிமக்கள் ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து எழுந்து சோகம் நடந்த இடத்திற்கு ஓடினார்கள். அவர்கள் புலம்பினார்கள். ஆனால் குதிக்கும் தீப்பிழம்புகளுக்கு எதிராக அவர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. அகழி அவர்களை ஒதுக்கி வைத்திருந்தது. குருவம்சத்தின் ரத்தினங்களான பாண்டவ இளவரசர்களின் இந்த அழிவுக்கு குருட ராஜாவும் அவரது தீய மகனும் மட்டுமே காரணம் என்று மக்கள் உள்ளுணர்வாக உணர்ந்தனர். தீ விபத்து சாம்பலாகவும் நெருப்பாகவும் தணிந்தபோது மக்கள் தண்ணீரை ஊற்றி குப்பைகளுக்குள் சென்றனர்.
7 நபர்களின் எரிந்த எலும்புகள் மற்றும் மண்டை ஓடுகளை அவர்களால் அடைய முடிந்தது. ரகசிய நிலத்தடி வெளியேற்றம் அனைத்தும் சாம்பல் மற்றும் மண்ணால் நிரப்பப்பட்டது. பாண்டவ சகோதரர்கள் அவர்களின் தாய் மற்றும் புரோச்சனர் திட்டமிட்ட நெருப்பில் இறந்தனர் என்பதுதான் முடிவு. புரோச்சரின் கர்மா மீண்டும் அவர் மீது விழுந்தது என்பதில் சந்தேகமில்லை. இந்த சோகச் செய்தி ஹஸ்தினாபுரத்தில் உள்ள கௌரவர்களிடம் அவசரமாக எடுத்துச் செல்லப்பட்டது. தந்தையும் மகனும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். போட்டி உறவினர்கள் போய்விட்டனர். தார்த்த ராஷ்டிரர்கள் இப்போது அரியணைக்கு மறுக்க முடியாத வாரிசுகளாக மாறிவிட்டனர். அதுதான் உள்ளுக்குள் மகிழ்ச்சி. ஆனால் மக்களின் பார்வையில் நல்லவராகத் தோன்றுவதற்காக அவர்கள் துக்கத்தை வெளிப்படுத்தினர். இருப்பினும் விதுரர் இந்த துயரத்தை பற்றி அலட்சியமாக இருந்தார். பீஷ்மரும் அவ்வாறே இருந்தார். அவர்களின் அலட்சியம் அவர்களின் உலகியல் தன்மைக்கு காரணம். அந்த இருவரையும் தவிர அரச குடும்பத்தினர் பிரிந்து சென்ற பாண்டவர்களுக்கும் அவர்களின் தாய் குந்திக்கும் அற்புதமான இறுதிச் சடங்குகளை செய்தனர். இறந்தவர்களின் சிறப்புகள் தனித்தனியாக விவரிக்கப்பட்டு புகழப்பட்டு புலம்பப்பட்டன. துரியோதனனின் கூற்றுப்படி குரு வம்சத்திற்கு ஏற்பட்ட இழப்பு கணக்கிட முடியாதது.